வணக்கம். தரையில் எட்டு வரைந்து அதன் மீது நடைபயிற்சி செய்யும் பொழுது உடலில் உள்ள நோய்களை இயற்கையாக குணப்படுத்தலாம். சித்தர்கள் காலத்தில் பரிந்துரைக்கப்பட்ட இயற்கை வைத்திய முறைகளில் இதுவும் ஒன்று. இந்த நடைபயிற்சியை மொட்டை மாடியில் கூட செய்யலாம். சிறிது இடமிருந்தாலே போதும். பொதுவாக இன்றைய சூழ்நிலையில் திருட்டு பயம் அதிகமாகிக் கொண்டே செல்வதால் பெண்கள் நகைகளை அணிந்து கொண்டு வாக்கிங் செல்ல பயந்து வீட்டிலேயே அடைந்து போய் வியாதிகளின் எண்ணிக்கை தான் அதிகமாகிறது. இந்த வீடியோ அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். பார்த்து பயன்பெறுங்கள். நமது கையின் உள்ளங்கை பாகத்திலும் காலில் உள்ள பாதத்திலும் நமது உடல் உறுப்புகளின் பிரதிபலிப்பு புள்ளிகள் இருக்கின்றன. நாம் இந்த நடைப்பயிற்சி செய்யும் பொழுது கால் பாதத்தில் ஏற்படும் அழுத்தத்தால் அந்த உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்பட ஆரம்பிக்கின்றன. இதனால் அந்த உறுப்புகளில் ஏற்படும் நோய்கள் நீங்குகின்றன. இப்பொழுது இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். மண் தரை, சிமெண்ட் தரை போன்ற இடங்களில் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இதை செய்யும் பொழுது கால் செருப்பு அணியக்கூடாது. படத்தில் இருப்பது போல் ஆறு அடி அகலம் மற்றும் எட்டு முதல் பனிரெண்டு அடி நீளம் அளவில் தரையில் எட்டு ஒன்று வரைந்து கொள்ளவும். அதை வடக்கு தெற்கு முகமாக வரைந்து கொள்ளவும். படத்தில் அம்பு குறியிட்டு காட்டியது போல் ஒன்றில் ஆரம்பித்து ஐந்து வரை சென்று மீண்டும் ஒன்று வர வேண்டும். இந்த நடைப்பயிற்சி செய்யும் பொழுது மிகவும் வேகமாகவோ அல்லது மிகவும் மெதுவாகவோ நடக்க வேண்டாம். இயல்பாக நடந்தால் போதும். இவ்வாறு வடக்கிலிருந்து தெற்காக பத்து நிமிடம், பின்பு தெற்கிலிருந்து வடக்காக பத்து நிமிடம் செய்தால் போதும். இதை காலையில் வெறும் வயிற்றில் இருக்கும் பொழுது செய்யலாம். நேரம் கிடைக்காதவர்கள் இரவு உணவிற்கு பின் நாற்பத்தைந்து நிமிடங்கள் கழித்தும் செய்யலாம். தினமும் இந்த எட்டு நடைப்பயிற்சி செய்வதால் நாம் கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழ முடியும். மேலும் உடல் பருமன், இரத்த அழுத்தம், இதய நோய், ஆஸ்துமா, கண் நோய்கள், மூக்கடைப்பு, தூக்கமின்மை, மூட்டுவலி, முதுகுவலி, மன இறுக்கம் போன்ற கொடிய நோய்கள் கூட மெல்ல மெல்ல பூரணமாக குணமாகிவிடுகின்றன. நல்ல முறையில் பயன்பெற இந்த பயிற்சியை இடைவிடாது குறைந்தது இருபத்தி ஒரு நாட்கள் செய்ய வேண்டும். இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சியை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் கண்டிப்பாக செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.